பிரதமர் மோடி வருகை குறித்து திமுக அதிமுக விமர்சனம். மக்களிடம் மன்னிப்பு கேட்ட பாஜக வேட்பாளர். திரைத்துறையினர் பிரச்சாரம் என தமிழ்நாட்டில் தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அமைச்சர் சேகர்பாபுவுடன் சென்று தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் ஏராளமானோர் பேரணியாக சென்றும் தொடர்ந்து வேட்பாளர் பிரச்சார வாகனத்தில் சென்றபடியும் வீதி வீதியாக மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தனர். வடசென்னையில் கட்டமைப்பை உயர்த்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறிய அமைச்சர் சேகர்பாபு, பாஜகவை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்தார்.
எத்தனை முறை வேண்டுமானாலும் பிரதமர் வரட்டும். ஒவ்வொரு முறை பிரதமரின் வருகையின் போது தமிழகத்து வாக்காளருடைய வாக்கு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குறைந்தது 2% கூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் அவரை தயவு செய்து கேட்டுக்கொள்வது, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பாணியிலே கேட்டுக்கொள்வது என்றால், அவர் இங்கேயே 17ஆம் தேதி வரையில் தங்கியிருக்கட்டும். அவருடைய செல்வாக்கு என்ன என்பது தமிழகத்திலிருந்து வடமாநிலங்கள் அனைத்திற்கும் புலப்படட்டும்.
தென்சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் ஆரேபுரம் உள்ளிட்ட இடங்களில் வாக்கு சேகரித்தார். பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்த நடிகை கௌதமியும் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசியவர், உண்மையான அக்கறை இருந்திருந்தால் ஆட்சிக்கு வந்தவுடன் கச்சத்தீவு விவகாரத்தில் பாஜக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்றார்.
மீனவர்களுடைய பாதுகாப்பும் நாங்க பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதி ஆட்சிக்கு வந்த 10 வருஷமாக நமக்கு கேட்கப்படல. இந்த தேர்தல் அறிவிச்ச கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் நமக்கு காதுல படுது. உண்மையான ஒரு அக்கறை இருந்திருந்தால் 2014லயே ஆட்சிக்கு வந்திருந்த போது மத்திய அரசாங்கமான பிஜேபி ஆட்சி இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும்.
திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளரை ஆதரித்து நடிகை ரோஹிணி பரப்புரையில் ஈடுபட்டார். பெண்கள் நலனில் அக்கறை இல்லாதவர்தான் பிரதமர் மோடி என்றும், சிலிண்டர், பெட்ரோல், டீசல் விலை உயர்வால் மக்களையும் ஒன்றிய அரசு வாட்டி வருவதாக அவர் சாடினார்.
மணிப்பூர்ல பிஜேபி தான் ஆட்சியில இருந்திருக்கிறது. அங்கே நடந்திருக்கிற கலவரத்துல பெண்களை நிர்வாணமாக்கி ஒரு கொடுமையான செயலை பண்ணியிருக்காங்க, ஊர்வலமா கொண்டு போயிருக்காங்க. அப்போ இவங்க என்ன மாதிரியான குரல் கொடுத்தாங்க? அதே மாதிரி மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில போராட்டம் பண்ணாங்க. உங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் என் மேல பாலியல் சீண்டல் நடத்தினாரு, அவரை நீங்க தண்டிங்க அப்படின்னு சொன்ன போது அந்த பக்கம் கூட திரும்பி பார்க்கவே இல்லை, அதை பத்தி ஒரு வார்த்தை பேசவே இல்லை நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவரு தான் பெண்களை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை நம்மளை நம்ப வேற சொல்றாரு.
வடசென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் பெரம்பூர், திருவிக நகர் உள்ளிட்ட இடங்களில் கூட்டணி கட்சியினருடன் வாக்கு சேகரித்தார். அப்போது பட்டாசு வெடித்து வாக்கு சேகரித்த போது குடியிருப்பு வாசிகள் அதிருப்தி தெரிவித்தனர். இதனை உணர்ந்த வேட்பாளர் பால் கனகராஜ் அப்பகுதி மக்களிடம் உடனடியாக மன்னிப்பு கோரினார்.
மாதிரி தயவு செய்து விடுங்க. நம்மளே தொந்தரவு பண்ணோம்னா அப்புறம் எப்படி பப்ளிக் மதிய நம்மளை மதிப்பாங்க? கொஞ்சம் கூட நீங்க யோசிக்க மாட்டீங்களா? எதுக்கு வந்திருக்கிறோம்? வாக்கு கேட்க தானே வந்திருக்கிறோம். நம்ம தொந்தரவு பண்றதுக்கு வந்திருக்கோமா? நம்ம வண்டி போற மாதிரி நேர் பண்ணி விடுங்க, இல்லைன்னா முன்னாடி இருந்து வண்டியை போடுங்க. இதை நான் ஒவ்வொரு வாட்டி நான் சொல்லுமா?
விழுப்புரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து அமைச்சர் பொன்முடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது இந்தியா கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்று திமுக அரசின் சாதனை திட்டங்களை மக்களிடம் எடுத்துரைத்து ஆதரவு திரட்டினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.